கோவையில் foxy fitness ஸ்டுடியோ பிரம்மாண்டமாக துவங்கியது. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் foxy என்ற பிட்னஸ் ஸ்டுடியோ சிறப்பாக துவங்கியது. இத்துவக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக உதவி ஆணையாளர் நவீன்குமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். மேலும் foxy fitness ஸ்டுடியோவின் நிர்வாக இயக்குநர் பிரவீன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த ஏழு வருடங்களுக்கும் மேலாக உடற்பயிற்சி சம்பந்தமான துறையில் அனுபவம் உள்ளதாகவும், அதன் பிரதிபலிப்பாக இந்த பிட்னஸ் ஸ்டுடியோ ஆரம்பித்துள்ளதாகவும், அதே சமயம் மக்களிடம் உடற்பயிற்சி என்பது மிக குறைவாக உள்ளது என்றும் கூறியவர், அவரவர்களது உடலை நன்றாக வைத்துக் கொள்வதற்கு உதவியாக எங்களது உடற்பயிற்சி மையத்தில் வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டால் உங்களது உடலும் மனமும் உறுதியாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இங்கு ஆண்களுக்கு, பெண்களுக்கு உடற்பயிற்சியாளரை கொண்டு உடற்பயிற்சி சொல்லித் தரப்படும். எங்களுடைய பிட்னஸ் ஸ்டுடியோவிற்கு வந்து எங்களை ஊக்கப்படுத்தி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். இதில் உதவி ஆய்வாளர் சந்திரமூர்த்தி, மேலாளர் Manikandan, M F P Santhosh, mighty fitness உரிமையாளர் Madankumar, wild fire fitness studio உரிமையாளர் பாபு மற்றும் பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் பிரவீன். இங்கே கவுண்டம்பாளையம் ஸ்டூடியோ லெவன் நியர்பையில் foxy fitness studio நியூவாக ஜிம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபீல்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ ஓனாக ஜிம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஜிம்மோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து நைட் நைன் தேர்ட்டி வரையும் இருக்குது. ஸ்பெஷல் ஆஃபர்ஸு, கப்புள்ஸ் ஆஃபர்ஸ் இப்போ நியூவாக லான்ச் பண்ணலான்னு இருக்கேன், பிளானில் இருக்கேன். ப்ளஸ் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மெம்பர்ஸுக்கு yearly offer, yearly membership offers plan பண்ணியிருக்கேன். ஹைட்ராலிக் மிஷின்ஸ் ஓரியண்டாக இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தைவான் ப்ராடக்ட்லேருந்து நம்ம விவா ஃபிட்னஸ் இம்போர்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கிராஸ்ஃபிட் ஆல்சோ பிளான் பண்ணி இப்போதைக்கு. ஸோ டேபிள் டென்னிஸ், அப்புறம் இன்னும் கொஞ்சம் என்டர்டெய்னர் ஆக்சசரிஸ் பிளான் பண்ணியிருக்கேன். லேடிஸுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக டைம் எதுவுமே கிடையாது. ஸோ யூனிசெக்ஸ் ஜிம் தான். ஸோ எந்த டைம் வேணாலும் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக ஒரு டென் டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் வரைக்கும் பீக் ஹவர்ஸ் இருக்காது. ஸோ அந்த டைமில் லேடிஸ் வந்தாங்கன்னா கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து எல்லா ஒர்க் அவுட்டுக்கான மிஷின்ஸும் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.